Hi guys, welcome back to my channel. நாம இப்போ எங்க இருக்கோம்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு காட்டுல தான் இருக்கோம். ஆனா இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்க அப்படின்னா, கிளி ஜோசியம் பார்க்க போறோம். இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல கிளி ஜோசியம் பார்த்தேன். இது வந்து என்னுடைய பேர் சொல்லி கிளி ஜோசியம் பார்த்தேன். எதுக்காக கிளி ஜோசியம் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இது ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரதுக்கு தான் நம்ம கிளி ஜோசியம் பார்க்குறோம். இப்போ இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல கிளி ஜோசியம் பார்த்திருக்கேன். அவர் வந்து ஒரு சில படங்கள் எடுத்து காமிச்சு ஒரு சில கருத்துக்கள் சொன்னாரு. நாளைக்கு அதாவது நம்ம ரெண்டு மூணு நாள் வந்து பாத்தீங்கன்னா பார்ட் டூன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒரு கிளி ஜோசியம். அப்போ வந்து அவர் என்ன சொல்றாருன்னு சொல்லி வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இந்த வீடியோல என்ன சுவாரஸ்யமா இருக்குன்னு கேட்டீங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம K K Chennai K K நகர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ நம்ம கரெக்டா ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த ஐயா வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நகைச்சுவையா அவர் வந்து வாயில வந்தபடிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஆனா வந்து ஆனா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த கிளி ஜோசியத்தை நம்பி கல்யாணத்தெல்லாம் நிறுத்திருக்காங்க. கிளி ஜோசியத்தை நம்பி வந்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பெல்லாம் விட்டுட்டு வெளியூர்லாம் போயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை மூட நம்பிக்கைகளை நம்பிட்டு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஏமாந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக தான் அந்த விழிப்புணர்வுக்கான அந்த வீடியோ. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஐயா ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. என்னன்னா, முதல் ஒரு படம் எடுத்தார் ஐயா என்கிட்ட காமிச்சிருப்பாரு. அந்த படத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சிவன், பார்வதி, பிள்ளையார்னு சொல்லி மூணு பேர் வந்திருப்பாங்க. திருப்பி ரெண்டாவது தடவை நான் எடுக்கலாமையான்னு கேட்கும்போது ரெண்டாவது தடவை வந்து பாத்தீங்கன்னா ஒரு படம் வருது. அது வந்து பாத்தீங்கன்னா ராவணன். அந்த ராவணனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐயாக்கு என்ன சொல்றேன்னு தெரியல. நான் கேள்வி கேட்டோன்னா ஐயா பயங்கரமா உளர ஆரம்பிச்சுட்டாரு. அந்த வீடியோ நீங்களே பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, ஒரு ட்ரிக்ஸ் யூஸ் பண்றாங்க. அது என்னன்னு இந்த வீடியோ நீங்க பாப்பீங்க. நான் சொல்ல சொல்ல வாட்ச் பண்ணிக்கங்க. நீங்க அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் கிளி ஜோசியம் பார்க்க போனாலும் இது கண்டிப்பா மறக்காம வாட்ச் பண்ணுங்க. என்ன ரீசன் வந்து சொல்றேன் கேளுங்க. இப்போ ஒரு அட்டை, ஒரு கிளி எடுக்குது பாத்தீங்களா, அந்த அட்டைக்குள்ள கிட்டத்தட்ட மூணு படங்கள் இருக்கும். ஒரு நல்ல படம், ஒரு நார்மலான படம், ஒரு கெட்ட படம். இது வந்து பாத்தீங்கன்னா ரெகுலரா அந்த அவங்க வந்து வேலை பார்க்குற அந்த கிளி ஜோசியம் பார்க்குறவங்களுக்கு எதை எப்படி கை வச்சு எப்படி எடுக்கணும் நுணுக்கமா தெரியும். அப்படிதான் இந்த ஐயாவும் எடுத்தாரு. ஐயா வந்து ரொம்ப டச்சுக்கு கொஞ்சம் விட்டு போயிட்டாரு போல. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஐயா எடுக்கும்போது என்ன மாட்டிக்கிட்டாரு. முதல் வந்து பாத்தீங்கன்னா நாகப்பாம்பு படம் வந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராவணன் வந்துச்சு. நாகப்பாம்பு படத்தை மடிச்சு வச்சுட்டு ராவணன் கதையை சொல்ல ஆரம்பிச்சாரு என்கிட்ட. ஸோ அந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளை நம்பி நீங்க ஏமாற வேணாம். எதுக்காக இந்த வீடியோ நான் போட்டேன் அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐயாட்ட பார்க்கும்போது ஐயா எனக்கு நல்லபடியா சொன்னாரு. ரெண்டாவது இடத்துல நான் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ரொம்பவே பயமுறுத்துற மாதிரி என்ன சொன்னாங்க. ஐயாட்ட நான் சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். ஆனா ரெண்டாவது இடத்துல சொல்லாம வீடியோ எடுத்தேன். ஸோ இது ரீசன்னா வீடியோ பாருங்க, ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். சாரி, வீடியோ பாருங்க, ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போலாம்.
உங்க பேர் சொல்லுங்க. உங்களுக்கு தான் நான் பார்க்கணும்னு கட்டாயம் இல்லை, வேற யாருக்காவது பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா, அதாவது இப்போ ஒரு உண்மையை சொல்லிடுறேன், என் லவருக்கு பார்க்கணும், எங்கள் அப்பாவுக்கு பார்க்கணும், எங்கள் அம்மாவுக்கு பார்க்கணும், எங்கள் அண்ணனுக்கு பார்க்கணும், என் தங்கச்சிக்கு பார்க்கணும், எங்கள் அக்காவுக்கு பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அது மனசில், அது கட்டாயம் இல்லை. என்ன பேருக்கு பார்க்குறீங்களோ அதை சொல்லுங்க. இப்போ எனக்கே பாருங்க அதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா உங்கள் பேரை சொல்லுங்க.
இல்லை, எனக்கு தான் எனக்கு தான் பார்க்கணும். என் பேர் விஜய்.
விஜய். உங்களுக்கு நட்சத்திரம் என்னன்னு தெரியுமா?
அதெல்லாம் தெரியாது.
தெரியாது. அதை நான் ராசி எனக்கு முக்கியம் இல்லை, நட்சத்திரம் தான்.
கடகராசி.
ராசியை நான் எடுத்துக்கிடுவேன். அதாவது நட்சத்திரத்திலேயே இருபத்தி ஏழு, ராசியில பன்னெண்டு தான். அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குள்ளேயே அந்த பன்னெண்டு ராசி பொருந்தி இருக்கு. அது அது முக்கியம் இல்லை, ராசி எனக்கு முக்கியம் இல்லை, நட்சத்திரம் தான் எனக்கு முக்கியம். இப்போ நீங்க கடகராசின்றீங்க, அதுக்கு ரெண்டே கால் நட்சத்திரம் வரும். அது என்ன நட்சத்திரம் வரும்னா பூசம், ஆயில்யம், அதாவது பூசம், புனர்பூசம், ஆயில்யம் ரெண்டே கால் நட்சத்திரம். பூசத்துல கால் நட்சத்திரம், ஆயில்யத்துல நாலு பாகம், கடக கடகராசியில புனர்பூசத்துல நாலு பாகம். இது மாதிரி அந்த ரெண்டே கால் நட்சத்திரம், அதாவது ஒன்பது எழுத்துக்கு ஒரு ராசி, மூ ஒன்பது இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு பன்னெண்டு ராசி, அந்த கணக்கு தான். இப்போ என்ன பேசுறீங்க? விஜயா?
விஜய் விஜய்
வா, விஜய் பேருக்கு ஒரு சீட் எடுத்துக்கிறா. இப்போ அவர் நேரம் நல்ல நேரமா இல்லை கெட்ட நேரமா, அவர் எதிர்காலம் எப்படி இருக்கு எடுத்துட்டியா? Very good. இரு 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 வரேன். ஆ ஆ போதுமா? சரி. இப்போ பூச நட்சத்திரமா புனர்பூசமா ஆயில்யமானு உங்களுக்கு தெரியாது. சரி, விஜய்னு பேர் மட்டும் வச்சிருக்காங்க. அது சிலவங்க லேட்டஸ்டாக பேர் வைப்பாங்க, சிலவங்க ஐயரை கூப்பிட்டு, ஏங்க இந்த தேதியில இந்த மாசத்துல இந்த டைமுக்கு என் குழந்தை பிறந்திருக்கு, இது ஆம்பளை புள்ள, என்ன பேர் வைக்கணும்னு எழுதி கொடுங்க அப்படின்னா இந்த நட்சத்திரம், இந்த ராசி, எழுத்து நாலு எழுத்து, இந்த எழுத்துக்குள்ள அதாவது ஆ இ உ ஏ, அது கிருத்திகை நட்சத்திரம் மேசராசின்னு வரும். ஆனா அதை எழுதிடுவாங்க. அந்த பேர் படி வச்சீங்கன்னா கரெக்டா இருக்கும். நான் சொல்றதுக்கும் நீங்க சொல் நீங்க நினைச்சிருக்கிற நட்சத்திரத்துக்கும் நான் சொல்ற நட்சத்திரத்துக்கும் கரெக்டா இருக்கும். இப்ப கடகராசின்னு சொல்லிட்டீங்க, அதுல பூசமும் வரும், ஆயிலியமும் வரும், புனர்பூசமும் வரும், மூணு நட்சத்திரம். அது எந்த நட்சத்திரம்னு எனக்கு தெரியாது, அது நமக்கு தேவையில்லை. அதாவது ராசியில கடகம். ஆனா கடக ராசினா யாருக்கு சொந்தமான தெரியுமா? நண்டு, நண்டுக்குள்ளது. அதாவது இப்ப வந்திருக்கிறது என்ன சாமி வந்திருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா இருக்கு. குடும்பஸ்தரா வந்திருக்காங்க. அதாவது உலகத்துக்கே படியளக்கிற பரமேஸ்வரனும் அவர் மனைவி பார்வதி தேவியும் மூத்த புள்ள கணபதி தேவியும், அதான் கணபதியும் வந்திருக்காங்க.
எனக்கு ஒரே பையன் தான்.
அதாவது விநாயகர்னு சொல்லுவாங்க, விக்னேஸ்வரன் சொல்லுவாங்க, கணபதினு சொல்லுவாங்க. அந்த விநாயகர் வந்திருக்காரு. ஆனா இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது நீங்க கடகராசின்னு சொன்னதுனால அதை வச்சுதான் இப்ப நான் சொல்லுவேன், நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. கடல்ல இருக்கிற ஆழத்தை கூட கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எவ்வளவு ஆழம் இருக்கும், எத்தனை அடியில இருக்குன்னு தெரிஞ்சுக்கோ. அவங்க இப்ப உயிரோட இல்லை, அவங்க இறந்துட்டாங்க. ஆனா அவங்க பேர் இன்னும் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. இப்ப மகாத்மா காந்தி இருக்காரு, அவர் செத்துட்டாரு. ஆனா சுதந்திரம் வாங்கி கொடுத்தது யாரு தமிழ்நாட்டுக்கு அப்படின்னா மகாத்மா காந்தி வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் இல்ல, ஆனா அவர் பேர் இன்னும் இருக்கு. அதே மாதிரி கடல் ஆழத்தை கண்டுபிடிச்சவங்க உயிரோட இல்ல, ஆனா அவங்க பேர் என்ன நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. அதே மாதிரி உங்க மனசுல இருக்கிற ஆழத்தையோ உங்க எண்ணத்தையோ அறிஞ்சவங்க தெரிஞ்சவங்க யாரும் கிடையாது. பெத்த தாய் தகப்பன் கூட கிடையாது. அந்த கடவுளுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். ஆனா சொல்றதை செய்ய மாட்டீங்க, எதையும் செய்ய போறதை யார்ட்டையும் சொல்ல மாட்டீங்க. இப்ப ஜோசியம் இந்த பெட்டியை பார்த்தோன்னே ஆ ஜோசியம் பார்ப்போம் அப்படின்னு வந்தோடனே நினைச்சிருப்பீங்க, ஆள் இல்லையே எப்படி பார்க்கறது நீங்க நின்றுருப்பீங்க. இப்ப தெய்வாதிசனமா உங்களுக்கு நான் சொல்லணும்னு அந்த விதி இருந்திருக்கு. அதனால நீங்க ஜோசியம் பார்ப்பீங்களான்னு கேட்டீங்க, ஆமா பார்ப்பேன் அப்படின்னு பாருங்க அப்படின்ட்டீங்க, உட்காந்துருக்கீங்க. இதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் சொல்றதை எதையும் செய்யும் பழக்கம் இல்லை, செய்ய போறதை சொல்லவும் மாட்டீங்க. திருட்டு, அதாவது தப்பா சொல்லாதீங்க, ஒரு திருட போனா கூட சரி, எங்கடா போற, நான் இந்த பொருளை திருட போறேன்னு சொல்லிட்டு போக மாட்டீங்க. நான் இங்க போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு போவீங்க, இந்த வண்டியை திருடிட்டு போயிருவீங்க.
சொல்லாம செய்யறதுதான் உங்களுடைய மனபாவம். ஆனா இது வரைக்கும் அதாவது என்ன சொல்லுவாங்க, தெலுங்குல அதுக்கு பழமொழி இருக்கு, பேரு பெத்த பேரு தாக நீல் அது இன்க்லேன்னு சொல்லுவாங்க. அது தெலுங்குல ஆந்திராக்காரங்க சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா தமிழ்ல? பேர் தான் ஊர்ல பெரிய பேரு, குடிக்கிறது கூட வீட்டுல தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் வெளியே வந்துட்டீங்கன்னா உடம்பு இருக்கிற ட்ரெஸ்ஸு, பேசுற வார்த்தை எல்லாமே இவனுக்கு என்ன குறை, இவன் கொடுத்து வச்சவன், இவன் லட்சாதிபதி வீட்டில் பிறந்தவன், கோடீஸ்வரன் வீட்டில் பிறந்தவன், இவனுக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு இவரோ நானோ நினைப்பான். ஆனா உங்களுக்கு இருக்கிற கவலை அந்த கடவுளுக்கும் உங்க பெற்ற தாய் தாப்புன்னு கூட தெரியாது, உங்க மனசுக்கு மட்டும்தான் தெரியும். எது தெரியுமா? உதட்டுல சிரிப்பு இருக்கும், ஆனா உள்ளத்துல இவ்வளவு பெருசுக்கு கவலை இருக்கும். இவ்வளவு பெருசுனா அளவு இல்லை, அது அளவுக்கு மிஞ்சிதான் இருக்கும், ஆனா சொல்லவும் முடியாது. இப்ப இவர்கிட்டயே சொல்றீங்க, எப்பா இந்த மாதிரி கஷ்டம் இருக்குப்பா, இந்த மாதிரி போகணும்பா அப்படின்னா இவர்கிட்ட சொன்னா கூட சமாளிச்சுக்கலாம்டா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிடுவாரு. சரி இவர்கிட்ட சொல்லியும் பிரயோஜனம் இல்லை அப்படின்ட்டு விட்டுருவீங்க. ஆனா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அது எவ்வளவு நாள் அந்த மாதிரி இருந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா மூணு வருஷம், அதாவது முப்பத்தாறு மாசம் உங்களுக்கு ஜென்ம ராசியில அதாவது பத்தாவது வீட்டுல சனி இருந்திருக்கு. பத்துல சனி இருந்தா என்னகும், பதவியை கூட குறைச்சிடும். அரசாங்க உத்தியோகம், கவர்மெண்ட் உத்தியோகம் பண்ணா கூட பத்துல சனி இருந்தா அதை பதவி கூட நீங்களே கையெழுத்து போட்டு வரணும் ராஜினாமான்னு, ஏன் அவனே நீ வெளியே போ அப்படின்னு சொல்லி அனுப்பிடணும். அந்த மாதிரியான குறை தான் நடந்திருக்கு. அது எவ்வளவு நாள் வரைக்கும், இருபத்தி மூணாவது வருஷம் டிசம்பர் மாசம் முப்பத்தோராம் தேதி வரைக்கும், போன வருஷம் டிசம்பர் மாசம் முப்பத்தோராம் தேதி வரைக்கும் இந்த வருஷம் இருந்து பத்தாவது இடத்துல சனி பதினொன்னாவது வீட்டுக்கு போயிட்டார். ஆனா பத்துல இருந்த சனி பாவ கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாவம்னா பதவியை இழக்கிற கிரகம். அந்த மாதிரியான கெட்ட நேரம்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், இன்னைக்கு மார்ச் மாசத்துல இன்னைக்கு தேதி ஒன்பது, அதாவது இந்த இருபத்தி ஒன்பது முப்பத்தொன்னு அறுபது அறுபத்தி ஒன்பது நாளா இன்னையோட சேர்த்து இந்த அறுபத்தொன்பது நாளா உங்களுக்கு நல்ல டைம் ஆரம்பிச்சிருக்கு. இனி புதையல் வந்துடும், கோடீஸ்வரன் ஆயிருவீங்க, குபேந்திரன் ஆயிருவீங்க, இந்த மாதிரி பங்களாவுக்கு அதிபதி ஆயிருவீங்கன்னு சொல்ல ஆசை காட்டல. நீங்க எதையெல்லாம் இது வரைக்கும் சாதிக்க முடியலையோ அதெல்லாம் நீங்க சாதிக்கக்கூடிய சாதுர்த்தியமும் சாமர்த்தியமும் இருக்கும். ஆனா சொந்த பந்தத்துல இல்லை, இவர் யாருன்னு முன்ன பின்ன தெரியாது. ஐயா இந்த மாதிரி விஷயம் அப்படின்னா என்னப்பா எங்க போகணும் அப்படின்னு கேட்பாரு. அடுத்தவங்களால சகாயம், சப்போர்ட்டு, ஒத்தாசனை, உதவி, இந்த உதவி இல்லை உடல் உதவி, எல்லா உதவியும் இந்த உதவி, எல்லா உதவியும் அவர் செய்யக்கூடிய சாதுர்த்தியமும் சாமர்த்தியமும் இருக்கு. ஆனா வீடு மாறுறதோ இடம் மாறுறதோ இல்லை ஊர் விட்டு ஊர் மாறுறதோ, ஊரை பத்தி பிரச்சனை இல்லை, வீடு மாறுறது இடம் மாறுறதெல்லாம் தேவையில்லாத விஷயம். மாறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது முடியாது. நீங்க முடியாதுன்னு சொல்ல முடியாது, இன்னைக்கு நினைச்சா கூட மாறலாம், ஆனா மாற்றக்கூடாது. ஏன்னா இருக்கிற இடத்த விட்டு வெளியே இடம் போனா இங்க இருக்கிற சோதனை அங்க வந்துடும். ஆனா இல்ல இடத்துல இருந்து எதையெல்லாம் சாதிக்க திட்டம் போட்டீங்களோ அதெல்லாம் தானாவே உங்களுக்கு தேடி வரும். ஆனா வெளிநாடு வெளியூர் எங்கேயாவது போகணும், பல வருஷமா முயற்சி பண்றோம், எதுவுமே முடியல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாசம், அதாவது வர்ற மாசம் ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதிக்குள்ள, அதாவது பங்குனி மாசம் முப்பதாம் தேதிக்குள்ள உங்க காரியமெல்லாம் முடிஞ்சிடும். ஆனா எதிர்பார்த்தது எந்த விஷயத்துக்கு போனாலும் தேவையில்லாம இப்ப இவர் இவர் ஒரு பொம்பளையா இருப்பாருன்னு வச்சுங்க, அந்த பொம்பளையை நம்ம நினைச்சோம் முடியல, வேலைக்கு போயிடுச்சு அப்படின்னு நினைக்காதீங்க.
விலகி போனது போயிடுச்சுன்னு எதிர்கடக்க வேண்டாம் வேண்டாம், தானாகவே உங்களை தேடி வரும். நீங்க எதிர்காலத்தில் பிரகாசமா இருப்பீங்க. ஆனா இந்த ரெண்டு கையை, இந்த ரெண்டு காலு, இருக்கிற தைரியம், இந்த ரெண்டு கண்ணு, இதுதான் உங்களுக்கு பலம். வேற எந்த சப்போர்ட்டும் பூர்வீக சொத்து பெரியவங்க தேடுறது பாட்டம் பூட்டம் சேர்த்து வச்சது இருக்கும், இல்லாத அனாதைன்னு சொல்ல வரல. சொத்து இருந்தாலும் அதை நீங்க மதிக்கிறது இல்லை. அது கணக்கு நம்ம உழைப்பு நம்ம உழைச்சா நம்ம சாப்பாட்டை நம்ம உழைச்சி சாப்பிட்டா போதும் அப்படிங்கிற எண்ணத்திலேயே இன்னைக்கு வரைக்கும் இருக்கீங்க. ஆனா நீங்க மறக்கல்னு நினைச்சாலும் அந்த தெய்வம் உங்களை என்னைக்குமே மறக்காது. தலைக்கு வந்துச்சு, அதான் உயிருக்கு வந்தது, கண்டம் தவறி போயிடுச்சு. இனி ஆபத்து கட்டமெல்லாம் இல்லை. எந்த விதத்துக்கு போனாலும் பதவி உயர்வு, அதாவது தொழில் இல்லாதது தொழில் கிடைக்கும், வேலை வெட்டி. அதாவது உங்களுக்கு கிடைக்கிற எந்த தொழில் கிடைக்கும் தெரியுமா? இரும்பு சம்பந்தப்பட்டது. இரும்பு சம்பந்தப்பட்டது, இந்த வண்டி சம்பந்தப்பட்டது, இந்த காரு இந்த வண்டி எல்லாம் ஒண்ணுதான். இரும்பு சம்பந்தப்பட்டது இல்லை எலக்ட்ரிக் சம்பந்தப்பட்டது, அதான் இயந்திர சம்பந்தப்பட்டது. இந்த தொழில் உங்களுக்கு அமைகிற வாய்ப்பு இருக்கும். அதை கத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா கத்துக்கலாம். இது வரைக்கும் நீங்க கத்துக்கிட்டது தேரல, ஆனா இனி தேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிர்காலம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும், கவலைப்பட வேண்டாம். வேற ஏதாவது கேள்வி?
நம்ம இல்ல இதுல கையில நான் ஒன்று எடுத்து பார்க்கலாமா?
ஆ அதை சொல்றேன். அதான் நீங்க எது கேட்கணுமோ நினைச்சு கேளுங்கன்னு நினைச்சேன், கேளுங்க. இதுல எந்த சாமி இருக்குன்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அந்த கடவுளுக்கும் அந்த ம உங்க மனசாட்சிப்படி அது கூட தெரியாது. இருந்தாலும் அதை காமிக்க வேண்டிய கடமை என்னது?
கர்ணன்
சீதையை ராவணன் சிறை எடுத்துட்டு போறது, ராமருடைய சம்சாரம் இது. ராவணன் அதாவது ராவணன்றது இவன் அரக்கன். ஆனா சிவனுக்கு இவன் அதிபதி, அடிமையானவன் தான். ஆனா அவன் பத்து தலையோட தனியா அரசாளணும் அப்படின்னு எண்ணம் கொண்டவன். ஆனா இவளுக்கு இவ இவளுக்கு வந்து பணத்து மேலேயோ சொத்து மேலேயோ அனமான மேலேயோ இவனுக்கு மனசு இல்லை, மனசு இல்லை.
ஈர்ப்பு கிடையாது.
இது மேலதான் விருப்பம், பொம்பளைங்க மேலதான் விருப்பம். எந்த பொம்பளையா இருந்தாலும் சரி, வீட்டு வேலைக்காரியா இருந்தாலும் கக்கூஸ்காரியா இருந்தாலும் எவ இந்த ராணி மகாராணியா இருந்தாலும் செய்யக்கூடியவ. ஆனா சீதை மேல பய ஆசை வட்டான். இவ நல்லா இருக்காளே, நம்ம மகாராணியோட இவ நல்லா இருக்காளே, இவளை சிறை எடுத்துட்டு போயிருவோம் அப்படின்னு ராவணன் சிறை எடுக்கிறது. அதே மாதிரி கெட்ட நேரம் இருந்துச்சு மூணு வருஷம். என்னென்ன உங்ககிட்ட பறிக்கணுமோ எல்லாம் பறிச்சு முடிச்சாச்சு. இப்ப எல்லாம் முடிஞ்சு போச்சு. கெட்ட கனவெல்லாம் நினைச்சு அது விளங்காத படம்.
இது என்னது ஒன்று ஒன்று அதே வந்துச்சு எப்படி?
இது ரெண்டுமே ஒண்ணு இருக்கும். இது கெட்டது இல்லையா, அதே மாதிரி இது ஒரு கெட்ட சீனா வரும். இது சொல்லணும்னு அவசியம் இல்லை, இதை சொன்னாலே போதும். இதான் நமக்கு தெரியும். அது மாதிரி இருக்கும், பயப்பட வேண்டாம்.
ஓகே, அவ்வளோதான். ரொம்ப நன்றி.
ஆ.